Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பாயசம் தாங்க. ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு சுட சுட இதை ஒரு கிளாஸ் கொடுத்து பாருங்கள், ரொம்ப எனர்ஜியாக ஃபீல் பண்ணுவாங்க. வெளியில் விற்கிற கண்ட கண்ட பொருட்கள்லாம் வாங்கி தராமல் மார்னிங்கில் கூட பிரேக்ஃபாஸ்ட் போது இதை ஒரு கிளாஸ் அவங்களுக்கு கொடுத்து விடலாம். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடக்கூடிய ஹெல்த்தியான இந்த பாயசத்தை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு அடிகனமான ஒரு கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் 2 கப் அளவுள்ள தாமரை விதை சேர்க்கிறேன். தாமரை விதைகள் இப்போ எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் மளிகை கடைகள்லையுமே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த தாமரை விதைகளை வாங்கிட்டு வந்து இது போல் லைட்டாக சூடு ஏறுற வரைக்கும் நம்ம வறுத்தா போதும். கைவிடாமல் வறுத்துக்கோங்க. ஏற்கனவே இதை வறுத்து தான் அனுப்புவாங்க. இருந்தாலும் அந்த முறுமுறுப்பு தன்மை இருக்கணும், நமத்து போயிருக்கும் சில சமயம் லைட்டாக, அது சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 3 நிமிஷத்துக்கு இது போல் வறுத்துடுங்க. அதுக்கப்புறம் இது நல்லா ஆறட்டும். அதுலேருந்து ஒரு கைப்பிடி எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு 1 2 இது போல் திரி திரியாக பொடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம நல்லா வறுத்தாதான் அந்த மொறுமொறுப்பு தன்மை இருந்தால் தான் பொடிக்கிறதுக்கு ஈஸியாக நமக்கு வரும். இன்னொரு அடிகனமான கடாய் எடுத்து அந்த கடாயில் 1 லிட்டர் அளவுள்ள திக்கான பால் சேர்த்துட்டு அது 3/4 லிட்டர் அளவு வரைக்கும் சுருங்கி காயணும். இது போல் கலந்து கலந்து விட்டு காய்ச்சி எடுத்துக்கோங்க. பேக்கெட் பாலாக இருந்ததுன்னா அதில் ஃபுல் ஃபேட் மில்க் அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த பால் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம செய்கிற பாயசம் நல்லா திக்காக க்ரீமியாக இருக்கும். பசும் பாலாக இருந்ததுன்னா காயறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இது போல் பால் நல்லா நமக்கு திக்காக காஞ்சி வரட்டும். பால் நல்லா காய்ஞ்ச பிறகு இதில் ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா தாமரை விதைகள், அந்த தாமரை விதைகளை சேர்த்துக்கலாம். தாமரை விதைகள் மெஷர்மெண்ட் கப்பில் 1 கப் அப்படிங்கிற மெஷர்மெண்ட் இருக்கும் இல்லைங்களா, அதில் 2 கப் அளவு நம்ம எடுத்தோம். கொஞ்சம் எடுத்து தனியாக பொடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போது இதில் அச்சுக்கற்கண்டு சேர்த்துருக்கேன். அச்சுக்கற்கண்டோட அளவு 100 கிராம் இருக்கும். உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி இனிப்பை கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அச்சு கற்கண்டு இல்லைன்னா கட்டி கற்கண்டை இடிச்சிட்டு பவுடராக செஞ்சு அதை கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்ச அந்த தாமரை விதைகள் இதில் சேர்த்துடலாம். இது போல் பொடி பண்ணி சேர்க்கறதுனால இந்த பாயசம் கொஞ்சம் திக்காக நமக்கு கிடைக்கும். பால் என்னதான் சுருங்க காய்ச்சினாலுமே இது போல் பொடி பண்ணி அதை இதில் சேர்த்தா டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட கற்கண்டு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா தூசெல்லாம் இல்லாமல் பார்த்து சேர்த்துக்கோங்க.
நம்ம சேர்த்த கற்கண்டோட பச்சை மணம் மாறணும். அதுக்கு கிட்டத்தட்ட 8 நிமிஷம் ஆகும். மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு நம்ம கலந்து விட்டால் அந்த இனிப்போட அந்த பச்சைத்தன்மை நமக்கு குறைஞ்சிடும். இந்த இனிப்பும் பாலோடு சேர்ந்து நல்லா கேரமலைஸ்ட் ஆகி ஒரு ரிச்சான டேஸ்ட்டு தரும். இது போல் நல்லா கலந்து விட்டு சுருங்க காய்ச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இது குடிக்கிற பக்குவத்தில் வேணுமா இல்லை நீங்கள் ஸ்பூனில் சாப்பிட்ற பக்குவத்தில் வேணுமா அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த பதம் பார்த்து ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு லிக்விடாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 8 நிமிஷம் கழிச்சோன்னே நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வாசனைக்காக ஏலக்காய் இதில் சேர்க்கணும். என்கிட்ட நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற பச்சை ஏலக்காய் இல்லை, அதனால இதில் கருப்பு ஏலக்காய் 3 இடித்து சேர்த்துருக்கேன். அதற்கு அடுத்தது ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்தேன். இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உப்பு சேர்த்தேன். உப்பு குறைவாக பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு நிறைய சேர்த்துட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்லேயும் நமக்கு உப்பு சுவை தெரியும். அது இல்லாமல் பாலும் தெரியறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த கருப்பு ஏலக்காய் பெரிய ஏலக்காய்னு சொல்லுவாங்க. பொதுவாக எல்லா கடைகளிலுமே கிடைக்குது. இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிக்கிற பேனை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அதில் நெய் சேர்த்துக்கலாம். இது பாயசம் அப்படிங்கிறதுனால நமக்கு நிறைய நெய் தேவைப்படாது. நம்ம இந்த பொருட்கள் எல்லாம் சேர்த்து வறுக்கிற வரைக்கும் நமக்கு நெய் இருந்துச்சுன்னா போதும். இது போல் 1 2ஆக கட் பண்ண பாதாம் பருப்பு சேர்க்கிறேன். முந்திரி பருப்பு இப்போ அவைலபிளாக இல்லை, அதனால் முந்திரி பருப்பு சேர்க்கல. உங்ககிட்ட எந்த நட்ஸ் எல்லாம் அந்த சமயத்தில் இருக்கோ நீங்கள் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். அது நம்மளோட விருப்பம்தான். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பாதாம் பருப்பு லைட்டாக பொரிஞ்ச பிறகு இது போல் காஞ்ச திராட்சை 2 கலர்லேயுமே இருந்தது, அதை எடுத்து சேர்த்தாச்சு. பாதாம் கீர்க்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா சாரப்பருப்பு, அந்த சாரப்பருப்பும் நம்மளோட விருப்பப்படி சேர்த்துக்கலாம். சாரப்பருப்பு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதனால் நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சாரப்பருப்பு இதில் சேர்த்தேன். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். சாரப்பருப்பு சேர்த்த உடனே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இது போல் நம்ம கலந்து விட்டால் அந்த பேனில் இருக்க சூட்லேயே நெய்யோட சூட்லேயே மற்ற பொருட்கள் எல்லாமே நமக்கு வறுபட்டுடும். இந்த ட்ரை நட்ஸு ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறைய நேரம் வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது போல் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த தாளிப்பை எடுத்து நம்ம பாயசத்தில் சேர்க்க போகிறோம். இந்த தாளிப்பை நீங்கள் ஃபஸ்ட்லேயே பாயசத்தில் சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். அதாவது நல்லா சுருங்கின பிறகு. அப்படி இல்லைன்னா தாளிப்பு ரெடி பண்ணி தனியாக வச்சுருங்க. நீங்கள் எப்போ சர்வ் பண்ண போகிறீங்களோ அப்போ அந்த டைமுக்கு கொஞ்சம் முன்னாடி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அப்போ மேலே தாளிப்பு சேர்த்திங்கன்னா சாப்பிட கொடுக்கும்பொழுது நல்லா முறுமுறுப்பாக இருக்கும். நான் இப்போ ஓரளவு இந்த பாயசம் ஆறி இருக்குது. ஆறின பிறகு எந்த அளவு திக்காக இருக்குது பாருங்கள். இந்த பாயசத்தை பவுலில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தாளிப்பு எடுத்து இது மேலே நான் சேர்க்க போகிறேன். இப்போ நம்ம நட்ஸ் எல்லாம் இதில் சேர்த்துடலாம். இது போல் நட்ஸ் எல்லாம் சேர்த்து செஞ்சு கொடுக்கறதுனால பிள்ளைங்களுக்கு இது ஒரு நல்ல ஹெல்த்தியான ரெசிபினே சொல்லலாம். பிள்ளைங்களோட எலும்பு வளர்ச்சிக்கு கால்சியம்னா ரொம்ப முக்கியம். இந்த பாயசத்தில் கால்சியம் நிறையவே இருக்குது. ட்ரை நட்ஸு ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு கொடுக்கும்பொழுது விரும்பி சாப்பிடுவாங்க. சில பிள்ளைங்க தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்க பிள்ளைங்களுக்கு இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க.
பார்க்குறதுக்கே எவ்வளவு சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிட்டா இதனோட டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இந்த பாயசம் பொறுத்த வரைக்கும் சூடாக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அப்படின்னா நீங்கள் ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சு சில்லுன்னு கூட கொடுக்கலாம். அது நம்மளோட விருப்பம்தான். இந்த ரெசிப்பியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.